ம்பத்தூரில் ரோட்ரி சங்கம் ஜெமினி குழுமம் மற்றும் முப்பது சங்கங்கள் இணைந்து ஜெமினி ரோட்ரி பேட்மிண்டன் டோர்னமெண்ட் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அதை தொடக்கி வைத்து உங்கள் முன் பேசிக் கொண்டிருக்கின்றேன் பேட்மிண்டன் விளையாட்டு இன்று இந்தியாவிலே மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது ரோட்ரி சங்கங்கள் போன்று அமைப்புக்குள் மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கின்றார்கள் குறிப்பாக நான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த நேரத்தில் ரோட்டரி சங்கமும் அரசும் சேர்த்து இந்தியாவிலே போலியோவை ஒழித்தோம் என்று இந்தியா ஹாஸ் இராடிகேட்டட் போலியோ அதற்கு ஒரு முக்கிய காரணம் ரோட்டரி சங்கம் பன்னாட்டு ரோட்டரி சங்க நிறுவனமும் இந்தியா சங்க ரோட்டரியும் சேர்ந்து கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டு காலமாக இணைந்து செயல்பட்ட காரணத்தால் போலியோவை ஒழித்திருக்கின்றோம் அதே போன்று இந்த பேட்மிண்டன் விளையாட்டு இதற்கு தமிழ்நாட்டில் இன்னும் கூடுதலாக உள் விளையாட்டு அரங்குகள் வேண்டும் விளையாட்டு கட்டுமானங்கள் வேண்டும் அதாவது இண்டோர் பேட்மிண்டன் ஸ்டேடியம் நமக்கு வேண்டும் மற்ற மாநிலங்களில் அதிக அளவிலே அந்த மாநில தலை நகரில் இண்டோர் பேட்மிண்டன் ஸ்டேடியம் பல ஸ்டேடியங்கள் இருக்கிறது ஆனால் த சென்னையிலே அரசு நடத்துகின்ற இண்டோர் பேட்மிண்டன் ஸ்டேடியம் அந்த அளவுக்கு இல்லை அதிகமாக ஒரு நாலு கோட் தான் இருக்குது அதுவும் பழுதடைந்து சரியான முறையில் பராமரிப்பு இல்லை அதனால் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவருக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள் ஹைதராபாத்தில் கோபிச்சந்த் நடத்துகின்ற ஒரு

உதவும் அது எதுவாக இருக்கும் தமிழ்நாடு பேட்மிண்டன் கழகத்தின் தலைவராகவும் இந்திய பேட்மிண்டன் கழகத்தின் துணை தலைவராகவும் இதை நான் சொல்கின்றேன் ஏன்னா இங்கே சென்னையில் பல இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் எங்களால் நடத்த முடியல காரணம் இடம் இல்லைன்னு இடம் இருந்ததுன்னா பெரிய டோர்னமெண்ட்லாம் இங்கே தமிழ்நாட்டில் நடத்தலாம் சென்னையில் நடத்தலாம் ஏன்னா இப்போ சமீபத்தில் சென்னையில் நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டு தமிழ்நாடு அரசு உதவிடுவோம்னா நடத்தணும் நேஷனல் சப்ஜூனியர் பேட்மிண்டன் டோர்னமெண்ட் நடத்தணும் அதுல இருபது பைனலிஸ்ட்ல பத்து பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் அஞ்சு பைனல்ஸ்ல மூணு ஃபைனல்ஸ் தமிழ்நாடு ஜெயிச்சுது இது மிகப்பெரிய ஒரு சாதனை ஆனா எங்களுக்கு இன்னும் வசதிகள் ஏற்படுத்தினா மிகப்பெரிய அளவில் எங்களால் உலக அளவில் எங்களால் வெற்றி பெற முடியும் இது அரசுக்கு என்னுடைய வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன் வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா ஒரு வரும் அதான் இப்போ நான் இந்த பிரச்சனை சம்மந்தமாக கலைஞர் மருத்துவமனையில் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு மருத்துவர் பாலாஜி என்பவர் குத்தி தாக்கப்பட்டார் அதற்கு மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் வேண்டுமென பலமுறையை நான் சொல்லியிருக்கிறோம் இப்போ முதல்ல கடந்த காலத்தில் சொல்லிட்டு வர்றோம் சட்டங்கள் இருக்குது ஆனால் பாதுகாப்பு இல்லை சட்டங்கள் நிறைவேற்றப்படங்கள்ல நடைமுறைப்படுத்தலை அதில் முக்கியமான காரணம் என்னென்னா மருத்துவர்களுக்கு வேலை பலு அதிகம் போதுமான மருத்துவர்கள் கிடையாது போதுமான செவிலியர்கள் கிடையாது வேலை பலு அதிகம் இல்லை இப்போ புதிய மருத்துவர்கள் நியமனம் செய்ய அரசு தயங்கி கொண்டிருக்கிறது எவ்வளோ தகுதியான பேர் இருக்கிறாங்க ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் தகுதியானவர்கள் இருக்கிறாங்க ஆனால் அரசுடைய கொள்கை முடிவு என்னென்னா நாங்கள் இதுக்கு பிறகு வந்து தற்காலிகமாக நாங்கள் எடுப்போம் கான்ட்ராக்டில் எடுப்போம் டெம்ப்ரரி எடுப்போம் அரசு ஒரு கொள்கையா அறிவிச்சு அறிவிக்காத கொள்கை முதலமைச்சர் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு முன்பு அவர் கொடுத்த வாக்குறுதி நாங்கள் வெற்றி பெற்றால் அரசு தமிழக அரசில் கிட்டத்தட்ட ஐந்தரை லட்சம் இடங்களை பணியிடங்களை நாங்கள் நிரப்புவோம் என்று சொன்னார் முதலமைச்சர் ஐந்தரை லட்சம் ஆனால் இரண்டு மாதத்திற்கு முன்பு சட்டமன்றத்தில் இதே முதலமைச்சர் பேசிய நேரத்தில் இதற்கு அறுபத்தி பேர் அரசு பணிகளுக்கு நாங்கள் நியமனம் பண்ணியிருக்கிறோம் அதுல முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் தற்காலிக பணி பணியாளர்கள் டெம்பரரி அப்போ இதுதான் இது மருத்துவத்துறையிலேயே இதுதான் போக்குவரத்து துறையிலேயே தான் மின்சாரத்துறையிலேயும் இதுதான் நடக்குது பற்றாக்குறை இருக்குது அதுல வந்து பிரைவேட்டைசேஷன் செய்வதற்காக இது வந்து முன்னோட்டமாக இது கான்ட்ராக்டில் கொடுக்குறாங்க புதுசாக இடம் சேர்க்கறது கிடையாது தேர்தலுக்கு முன்பு பெரிய வாக்குறுதி கொடுப்பாங்க நாங்கள் பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் கொடுப்போம் வந்தவுடன் கொடுப்போம் ஒரே வாரத்தில் கையெழுத்து போடுவோம்லாம் சொன்னாங்க இன்றைக்கி பழைய ஓய்வூதியம் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இல்லை கிடைக்கல உலோகாலமாக போராடிட்டு வராங்க இந்தியாவில் எட்டு மாநிலங்களில் பழைய ஓய்வூதியம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க ஏன்னா தமிழ்நாட்டில் கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு மனசு இல்லை இவங்களுக்கு அதில் இது போன்ற பல நிர்வாக பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாம் இருக்குது அது முதலமைச்சர் கவனம் செலுத்துவதாக எனக்கு ஒன்றும் தெரியலங்க தான் இப்போ ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் இரு கட்சிகளும் ஆட்சி செய்ய வருகிறார்கள் இந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலத்திற்கு பிறகும் சென்னையுடைய நிலையை பாருங்கள் மழை என்ற ஒரு வார்த்தை வந்தவுடன் அடுத்தது அரசு ஊழியர்கள் அரசாங்கம் என்ன செய்யறாங்கன்னா படகுகள் எங்க இருக்குன்னு தேடிட்டு போயிருக்காங்க ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆட்சி செய்தோம் இன்னைக்கு சரியான முறையில் வடிகால் கட்டுமானங்கள் அமைக்காத காரணத்தால் மழை பெய்தால் அடுத்தது போட் எங்கடா இருக்குது போட்டு எடுத்துட்டு வாங்க போட்டு இறக்குங்கன்னு சொல்ற நிலைக்கு நம்ம இருக்கிறோம் அப்போ இதுதான் முன் வளர்ச்சியா இதுதான் மாடலா திராவிட மாடல் எவ்வளவு உலகத்துல எத்தனையோ நாடுகள் இருக்கு எவ்வளவு மழை பெய்தாலும் அங்க தண்ணி நிக்காரது நிக்கிற தண்ணி அது நிக்கிறது மட்டும் இல்ல தண்ணியை சேமிக்கிற தன்மை உள்ள இப்போ டோக்கியோ எடுத்துக்கங்க டோக்கியோல எவ்வளவு மழை பெய்ஞ்சாலும் ரோடுக்கு மேலே இருக்காது அடியில் இருக்கும் அந்த தண்ணியை அப்படியே தேக்கி வச்சுக்கிட்டு அதை சேமித்து அதை பயன்படுத்துகின்ற தன்மை ஆனால் இங்கே எப்படியோ அதெல்லாம் போய் அடிச்சு கிடிச்சு போயிட்டு நின்று கின்னு அதனால தண்ணி நிற்கிறதுனால அந்த கொசு வந்து ஃபைல் ஃபைலேரியாருந்து எல்லா பிரச்சனையும் வந்து காலரிலேருந்து அது மாதிரி நிறையா இருக்குது இன்னும் நம்ம மழை இன்னும் பெய்யலை பெய்ய போகுது வடகிழக்கு இன்னும் தீவிரமாக வரோம் வரப்போகுது என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல எனக்கு ஜீரோ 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 நான் அடிச்சு சொல்லுவேன் ப்ரூஃப் அவங்க சொல்றது வந்து நாங்க கோடி மரங்களை சொல்லுங்க ஒரு சர்வே எடுங்க ஆடிட் பண்ணுங்க ட்ரீ ஆடிட் பண்ணுங்க எங்கேயும் இல்லை சும்மா கணக்குக்குன்னு பேருக்குன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்க இவங்க பத்து வருஷத்துல இன்னும் முப்பத்தி மூன்று விழுக்காடு வந்து பசுமை நிரப்புவாங்களாம் நான் சொல்ற யோசனைகள் நடைமுறைப்படுத்துங்க தானா நடக்கும் அது பசுமை தாயகம் பாட்டாளி மக்கள் சொல்ற எத்தனையோ யோசனைகள் ஆவணங்கள் எங்ககிட்ட இருக்கு யோசனைகள் அந்த புக்கை படிங்க அதுல எவ்வளவு யோசனை இப்ப நான் ஒரு உதாரணம் நான் சொல்றேன் சென்னையில் பசுமை பூங்காக்கள் அமையுங்க கோயம்பேடு பேருந்து நிலையம் இருக்கு அதுல அறுபத்தஞ்சு ஏக்கர் நம்ம எல்லா திரட்டினா அறுபத்தஞ்சு ஏக்கர் கிடைக்கும் அறுபத்தஞ்சு ஏக்கர்லயும் வந்து பசுமை பூங்கா கிரீன் பார்க் தொடங்குங்கன்னு நான் போராட்டம் பண்ண கையெழுத்து இயக்கம் பண்ண ஆர்ப்பாட்டம் பண்ணேன் கடிதம் எழுதினேன் எல்லாருக்கும் பண்ணிருக்கிறேன் நான் என்ன பிரச்சனை உங்களுக்கு அங்க ஏதோ ஒரு மால் கொண்டு வரணும் யார் மால் கேட்கறா மால் கட்டுறவ அவன் இடத்த வாங்கி கட்டிட்டு போறது அவன் பெரிய கோடீஸ்வரனா இருக்கிறான் அவன் அந்த பணத்தை வச்சுட்டு அவன் வாங்கிட்டு போ கட்டிட்டு போங்க அரசியல் கொடுக்கணும் அவனுக்கு மால் கட்டுறதுக்கு இது பப்ளிக் இடம் பப்ளிக் யூஸ் பண்ணணும் அப்படி இல்ல இடம் இல்ல இங்க பூங்காக்களே இல்லையா சென்னையில பெரிய பூங்கா வந்து பதினஞ்சு ஏக்கர்ல இருக்கு டெல்லியில பெரிய பூங்கா எட்நூறு ஏக்கர்ல கட்டுறாங்க இருநூத்தி ஐம்பது ஏக்கர்ல மேகர்வழி பூங்கா லோதி பூங்கா இருக்குது பெங்களூர்ல சிம்ஸ் பார்க் கப்பன் பார்க் இருக்கு ஹைட் பார்க் லண்டன்ல நியூயார்க்ல வந்து சென்ட்ரல் பார்க் எல்லாம் பெரிய பெரிய நகரங்கள்ல பெரிய பூங்காக்கள் ஒண்ணுமே பல வகையான பூங்காக்கள் இருக்கு சென்னையில மக்கள் போறதுக்கு தங்குறதுக்கு நடக்கிறதுக்கு பயிற்சி உடல் பயிற்சி எல்லாம் எதுவுமே இல்ல கிரீன் ஸ்பேஸ் இல்லையே நீங்க சென்னையில் ஆரம்பிங்க அது உங்களால பண்ண முடியல நீங்க அடுத்த பத்து ஆண்டுகள்ல முப்பத்தி மூணு விழுக்க என்ன நீங்க தெரி சொல்லுங்க இல்ல என்ன கூப்பிடுங்க அழைங்க நான் சொல்றேன் என்ன நான் செய்யணும்னு சொல்லுங்க ஆலோசனை கேளுங்க இப்ப அதாவது நம்ம வரி பணத்துல நம்ம வரி பணத்துல திமுக அரசு வந்து அந்த அட்வைசர்ஸ் நியமனம் பண்ணிருக்கிறாங்க கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஐம்பது லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க ஏன்னா நம்ம வரி பணத்தில் சும்மா அவங்க அட்வைஸ் எல்லாம் இல்லை உட்கார்ந்துட்டு இருக்காங்க அவ்வளோதான் அவங்களுக்கு வேண்டியால் அவங்க கட்சிக்காரங்க அவங்களுக்கு விடையால் வச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க இதெல்லாம் எங்க போறது இதெல்லாம் அதெல்லாம் என்ன எவ்வளோ இருக்கு செய்ய வேண்டியது எவ்வளோ இருக்கு ஆனால் நாங்கள் நிறைவேற்ற ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இவங்க வந்து ஐநூத்தி ஐம்பது வாக்குறுதிகள் கொடுத்தாங்க அதில் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி தொண்ணூறு வாக்குறுதிகள் நிறைவேற்றல நானூத்தி தொண்ணூறு வாக்குறுதி நிறைவேற்றல அப்ப எப்ப பண்ண போறீங்க கேட்டா இன்னும் எங்களுக்கு ஒன்றரை வருஷம் இருக்குது இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது எப்போ எப்போ பண்ண போறீங்க இதுதான் அவங்களுடைய வாதம் நாங்க நடந்துருச்சு தொடர்ந்து நேற்று

ஆனாலும் வந்து நிச்சயமாக ஒரு நோயாளி வந்தால் அவர் முழுமையான எப்படியாவது காப்பாற்றணுன்னு இடத்துல தான் எல்லா மருத்துவர்களும் இருக்கிறாங்க நிச்சயமாக அதில் மருத்துவர்களை குறை சொல்கிறதுக்கெலாம் அர்த்தமே கிடையாது அது வந்து அவங்க சொல்லுவாங்க அங்கே இறந்த அவங்களுடைய உறவினர்கள்லாம் அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும் வழி இருக்கும் நிச்சயமாக அந்த வழியும் நியாயமான வழி தான் ஏன்னா ஒரு இறந்துட்டாங்கன்னு ஒரு வழி இருக்கும் அந்த வழியில் ஏதாவது சொல்லுவாங்க பேசுவாங்க எல்லாம் இருக்குது அதில் வந்து அதில் ஆய்வு பண்ணி என்கொயரி பண்ணி அந்த என்கொயரியில வந்து ஷார்ட்டேஜஸ் இருக்கான்னு பார்த்துட்டு தான் ஒரு முடிவு வர முடியும் தவிர உடனே யாராவது சொல்றதை வச்சுட்டுலாம் யாரும் முடிவு வரக்கூடாது அது வந்து ஒரு சென்சேஷன் ஆக்காதீங்க தயவுசெய்து சென்சேஷன்லாம் ஆக்காதீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி ஆட்சி இருக்கும் அந்த கூட்டணியில் பாமக இருக்கும்